வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் லட்சுமி பாட்டி. இப்போ பேரனுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அது பாட்டி என்னென்ன போடுறேன், என்ன கொடுக்குறேன், அந்த சப்பாத்திக்கு சப்பாத்தியில் தான் பண்ண போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கோஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு கை பொடி ரெண்டு கைப்பிடி கோஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தியை செஞ்சு சுட்டு வச்சுக்கோங்க. சப்பாத்தி ச சப்பாத்திலாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வேகட்டும். நீங்கள் பட்டர் போடணுன்னா கூட பட்டரில் போட்டுக்கலாம். நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைங்களுக்கு. ஸ்கூலுக்கெலாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இதான் கொடுக்குறேன், சாப்பிட்றதுக்கும் இதான் கொடுக்குறேன். மூடி வச்சிடலாம், வேகட்டும். நாலு முட்டை வச்சுருக்கிறேன். நாலு முட்டையும் உடச்சி இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நாலு முட்டையும் உடச்சிட்டேன். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக போடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு நான் வாரத்தில் ரெண்டு தடவை செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு டிஃபன்லேயும் போட்டு கொடுத்தாலும் அவங்க ஒன்றுமே வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. எதுவுமே வச்சு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் அவங்களுக்கு. வெங்காயம் பாருங்கள், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதையும் நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். முட்டைக்கோஸ் வந்து முக்கால் வேக்காடு வந்துடணும். வந்த அப்புறம் தான் நம்ம வேறு ஐட்டம்லாம் அதில் போடணும். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம், இது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துலேயே பாட்டி பூண்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். பூண்டையும் அப்படி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வேகட்டும். வெங்காயமும் அந்த பூண்டோட பச்சை வாடையும் போகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். டொமேட்டோ பூரி ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். பாட்டி பார்த்திங்கன்னா சப்பாத்தியை போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா சீஸ் வச்சுருக்கிறேன், மதுரலா சீஸு. இன்னொரு சப்பாத்தி இதுக்கு மேலே போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கீழே போடாதீங்க, மேலே மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த காரம் அவங்க கடிக்கும்போது ஒன்று சேரும்.
மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்தாயா சித்திரு, இந்தா இது ஒன்று சாப்பிடு, அப்புறம் பாட்டி தரேன்.
பாட்டி. சரி பாட்டி.
எப்படி இருக்கு பாரு. ம், நல்லா இருக்கா?
சரி பாட்டி. ஆ, நல்லா இருக்கு.
பாட்டி பீஸா மாதிரி ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸ்கூலுக்கும் அதே தான் வைக்கிறேன். சாப்பிட்டுக்கோ.
சரி பாட்டி.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? இந்த பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.